ஒரு உயில் எழுதியிருக்கும் பொழுது அந்த உயில்ல சரியான உறவு முறையை சொல்லல அப்படின்னு சொன்னா அந்த உயில் உண்மைத்தன்மை அப்படின்றது சந்தேகத்திற்குரியதுதான் அப்படின்னுட்டு supreme court சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மா வழக்கு போடுறாங்க, என்னுடைய கணவர் என்னுடைய மருமகனுக்கு ஒரு உயில் எழுதி வச்சாரு, அந்த உயில்ல என்னுடைய பெண் மகளை பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடவே இல்லை, அதனால இங்கு இந்த எழுதப்பட்ட உயிலானது ஒரு உண்மைத்தன்மை இல்லாத உயில், இது ஒரு சந்தேகத்துக்கு உட்பட்ட உயில் தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வழக்கு போடுறாங்க. supreme court என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயில்ல சொல்ல வேண்டிய உறவு முறைகளை சரியா சொல்லல அப்படின்னு சொன்னா அந்த உயில் உண்மையான உயில் இல்ல, அதனுடைய உண்மைத்தன்மைன்றது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே நீங்க உயில் எழுதுறீங்க அப்படின்னா உறவு முறைகளை எல்லாம் சரியா எழுதுறதுன்றது அவசியம்.